ஹாய் காய்ஸ், நான் வந்து உங்கள் கிட்ட ஒரு விடுகதை கேட்பேன். அந்த விடுகதை யார் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணுறாங்களோ அவங்க பேரை அடுத்த பேரை நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட வச்சுக்க ஸ்நாக்ஸாக ஒரு வாட்டர் தண்ணி இருக்குது. ஸோ அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே மாட்டிட்டீங்க. அந்த காட்டுக்குள்ள இருந்து வெளியே வரது மொத்தம் 4 டோர் தெரியுது, ABCD. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஏ டோர் பார்த்தீங்கன்னா விஷமுள்ள பாம்பு இருக்குது. செகண்டு பி டோர் பார்த்தீங்கன்னா ஸோ ஃபுல்லாக நெருப்பு. மூணாவது சி டோர் பார்த்தீங்கன்னா ஆசிட் இருக்குது. ஸோ நாலாவது டோர் பார்த்தீங்கன்னா டி டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கக்குட்டி இருக்குது. மொத்தம் ABCD மொத்தம் 4 டோரில். ஸோ எதாவது டோர், ஸோ காய்ஸ் ஏதோ டோர் திறந்தா நீங்கள் தப்பிச்சு வெளியே வரணும். அந்த 4 டோர் எந்த டோர் சூஸ் பண்ணி வெளியே வரும் கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா கேள்விக்குள்ளே ஆன்சர் இருக்குது, சரிங்களா? யார் கரெக்டாக அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறாங்களோ அவங்க பேர் நெக்ஸ்ட் வீடியோ மென்ஷன் பண்ணுறேன். Okay, bye.